சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்திருக்கும் படம் மாமன். சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா, பாபா பாஸ்கர், ராஜ்கிரண், விஜி, பாலசரவணன் ஆகியோர் நடிப்பில் பிரசாந்த் பாண்டியராஜ் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் மாமன். இந்த படத்தோட கதை சூரி அவர்கள். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியோட அக்கா சுவாசிகாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் மாமா சூரி அவர்களோட பாசத்தில் வளர்க்க போகிறான். இதனால் அந்த பையன் எந்த சூழலையும் மாமா விட்டு பிரியாத அளவுக்கு ரொம்ப பாசமாக இருக்கான். இந்த சூழலில் சூரிக்கும் ஹீரோயின் ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் திருமணம் நடக்குது. இதனால் இந்த பாசமாக வளர அந்த பையனால் சூரிக்கும் ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் என்னென்ன பிரச்சனை ஏற்படுது, இதனால் அக்கா சுவாசிகா குடும்பத்துக்கும் என்ன பிரச்சனை ஏற்படுது, இதனால் பிரி இந்த அளவுக்கு என்ன பிரச்சனையாகி பிரிகிறாங்க, பிரிஞ்ச குடும்பம் திரும்ப ஒன்று சேர்ந்ததா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இதில் நடித்த எல்லாரோட நடிப்பும் மிக சிறப்பாக நல்லா இருந்தது. சூரி, ஹீரோயின் ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா, ராஜ்கிரண், விஜய் இவங்க எல்லாரோட நடிப்புமே சிறப்பாக நல்லா இருந்தது. இதில் சின்ன பையனோட நடிப்பு இன்னும் கொஞ்சம் பெட்டராக வாங்கியிருக்கலாம், அல்லது இன்னும் ஒரு பெட்டரான ஒரு சிறுவனை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வரக்கூடிய காட்சி மைனஸாக நான் பார்க்குறது என்னென்னா, அந்த சிறுவன் அவனோட பாசமாக வரக்கூடிய காட்சிகள் சில காட்சிகள் ரசிக்கும்படி இருந்தது. அதாவது சூரிக்கும் ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் நட முதல்வர் நடக்கூடாமல் டிஸ்டர்ப் பண்ணுற காட்சிகள் ஓரளவுக்கு ரசிக்கும்படி இருந்தது. அதுவே சீரியஸ் ஆகி இந்த குடும்பம் பிரியறதுக்கான விஷயமாக மாற்றக்கூடிய காட்சிகள்லாம் ஓரளவுக்கு ரசிக்கும்படி இல்லை, இன்னும் ஏற்றுக்கிற மாதிரியும் இல்லை. அதெல்லாம் சரி செஞ்சு தான் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அதை விட வந்து இந்த ஹீரோவோட மாமா பாபா பாஸ்கர், அதோட சுவாசிகாவோட கணவன் பாபா பாஸ்கர், அவருக்கு அவரோட ஃபீல்டில் ஒரு கதை சொல்லப்படும். அந்த கதையை மையமாக எடுத்துக்கிட்டு அது மூலமாக இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனையாகி பிரிகிறாங்க அப்படின்ற மாதிரி வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த படத்தில் சில நிறைகுறைகள் நிறைந்த காட்சிகளோட ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.